Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம சேனலில் எவ்வளவோ கொலை வழக்கு, கொள்ளையடிக்கிற வழக்கு, பெண்கள் கிட்ட தவறாக நடத்த வழக்கை பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் முற்றிலும் வித்தியாசமானது. ஒரு திகிலூட்டும் விமான பயணத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் விமான பயணம்ங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம். அடித்தட்டு மக்கள்லேருந்து மிடில் கிளாஸ்லேருந்து ஹையர் கிளாஸ் வரைக்கும் எல்லாருமே விமானத்தில் பயணிக்கிறாங்க. ஒரு காலத்தில் விமான பயணம்ங்கிறது பெரிய விஷயமா இருந்தது. பட் இப்போ அது நம்ம வாழ்க்கையில் ஒரு அன்றாட வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி விமானத்தில் போவாங்க, சாயங்காலம் வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் மேனை நான் பார்த்துருக்கேன். பட் சில பேருக்கு இந்த விமானத்தில் பயணிக்கிறது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். பட் பல பேருக்கு இதில் பயணிக்கும் போது ஒரு சின்ன ஆங்ஸைட்டி வரும். ஃப்ளைட்டு டேக் ஆஃப் போகும்போதும் சரி, லேண்ட் ஆக போகும்போதும் சரி, விமானம் பறந்துட்டு இருக்கும்போதும் சரி, ஏதாவது ஒன்று இந்த விமானத்துக்கு ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பதட்டம் நிறைய பேர்கிட்ட இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலையும் டெக்னாலஜிலையும் விமான பயணம்ங்கிறது 99.99% ரொம்ப சேஃபான விஷயம்தான். பட் அந்த ரிமைனிங் 1% இருக்குல்ல, அதுக்கு யாருமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பறந்துட்டு இருந்து வானத்துல மாயமா மறைஞ்ச மலேசியன் MS-370 அப்படிங்கிற அந்த ஏர்கிராஃப்டை பத்தி சொல்லலாம். அவ்வளவு பெரிய ஏர்கிராஃப்டுக்கு என்ன ஆச்சுங்கிறத கடைசி வரைக்கும் இவ்வளவு டெக்னாலஜி இருந்தும் நம்மளால கணிக்க முடியல. ஸோ எப்பவுமே விமான பயணம் சேஃபா இருந்தா கூட அந்த ரிமைனிங் 1% என்ன வேணாலும் நிகழலாம். அந்த மாதிரி திகிலூட்டும் பல விதமான விமான பயணத்தோட கதைகளை நீங்க கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு அந்த மாதிரி தான் Air-INDIA 101ங்கிற போயிங் 777 ஃப்ளைட் நம்ம டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட்லேருந்து நியூயார்க்ல இருக்க ஜான் எஃப் கென்னடி ஏர்போர்ட்டை நோக்கி தன்னோட பயணத்தை தொடங்குது. செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2020ஆம் வருஷம் மொத்தம் 357 பேரோட இந்த விமானம் தன்னோட பயணத்தை தொடங்குது. 342 பேர் பேசஞ்சர்ஸ், மிச்சம் இருக்கிற 15 பேரும் க்ரூ மெம்பர்ஸ். இது என்னமோ வழக்கமான ஒரு பயணமாக இருக்கும்னு நினைச்சிட்டு தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இந்த விமான பயணம் இந்த 357 பேரோட வாழ்க்கையில ஒரு இவ்வளவு பெரிய திகிலூட்டும் அனுபவத்தை கொடுக்குங்கிறத அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. டெல்லியிலேருந்து நியூயார்க் போய் சேர்றதுக்கு மொத்தம் 15 மணி நேரம் ஆகும். 12,000 கிலோமீட்டரை கவர் பண்ணணும். இவ்வளவு நீண்டமான இந்த விமான பயணத்தில் அந்த Air-INDIA 101க்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். பட் don't worry, உங்களுக்கு புரியிற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். Air-INDIA 101க்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2020ஆம் வருஷம் ஏர்லி மார்னிங் 1 மணிக்கு நம்ம டெல்லியில் இருக்கிற இந்திரா காந்தி ஏர்போர்ட்ல Air-INDIA 101 நியூயார்க்கை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு 342 பயணிகள் ஒவ்வொருத்தராக இந்த ஏர்கிராஃப்டில் ஆன்போர்ட் பண்ணுறாங்க. இதில் மொத்தம் 15 க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் 4 பைலட் இருக்காங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 2 பைலட் தான் இருப்பாங்க. ஒருத்தர் கேப்டன், இன்னொருத்தர் கோ பைலட் இருப்பாங்க. பட் இது ஒரு நீண்ட பயணம், நெடுந்தூர பயணம், 15 மணி நேர பயணங்கிறதுனால மொத்தம் 4 பைலட் இதில் பயணிக்கிறாங்க. ரெஸ்ட் ஏர் ஹோஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ காலையில் 2 மணிக்கு எல்லா பயணிகளையும் இந்த ஏர்கிராஃப்டில் ஆன்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ஏர்கிராஃப்ட் இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த ஃப்ளைட்டை ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டு அது எல்லா கண்டிஷனும் நல்லா இருக்கா, இல்லை அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கேப்டன் கிட்ட சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெடுந்தூர பயணத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்க இந்த AR-INDIA ஃப்ளைட்டை இன்ஜினியர் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் ஏபியூன்னு சொல்லுவாங்க, ஆக்சிலரி பவர் யூனிட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் மட்டும் மால் ஃபங்க்ஷன் ஆகுது, அது ஒர்க் ஆகலைங்கிற மாதிரி கேப்டன் கிட்ட சொல்றாங்க. இந்த ஏபியூங்கிறது ஒரு பேக்கப் பவர் சிஸ்டம் மாதிரி. இது இல்லாட்டா கூட ஏர்கிராஃப்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரன் ஆகும். பட் இவ்வளோ பயணிகளையும் ஆன்போர்ட் பண்ணியாச்சு, இப்போ இந்த ஏபியூ ஃபெயிலியர்னு சொல்றாங்க. இதனால ஏர்கிராஃப்டோட பயணத்துக்கு எந்தவித தொந்தரவும் இருக்காதுன்னு முடிவு பண்ண கேப்டன் என்ன சொல்றாரு, that's okay, இந்த ஏபியூ ஃபெயிலியர் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த பயணத்தை நம்ம தொடங்கலாங்கிற மாதிரி அவர் கிரீன் சிக்னல் கொடுக்குறாரு. மேலும் இந்த பைலட் என்ன சொல்றாருன்னா, இந்த ஏர்கிராஃப்டுக்கு அடிஷனலா 800 கிலோ எரிபொருள் நிரப்புங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்கு சார் ஏற்கனவே எனஃபா இருக்கு, எதுக்கு 800 கிலோகிராம் நீங்க அதிகமாக கேட்குறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம இறங்க போற அந்த நியூயார்க் ஏர்போர்ட்ல அப்போ வெதர் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால நம்ம பல மணி நேரம் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்க மாதிரி கூட ஒரு சூழ்நிலை வரலாம், அதுக்காக தான் பேக்கப்புக்கு ஒரு 800 கிலோ எரிபொருள் அடிஷ்னலாக நிரப்ப சொல்றேங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் சொல்ற இந்த முடிவு இந்த பயணத்துல எவ்வளவு ஒரு மிக முக்கியமான முடிவுங்கிறத போக போக நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இப்போ கரெக்டா 3 மணிக்கு கிளம்ப வேண்டிய பிளைட்டு 1 மணி நேரம் லேட் ஆகி 4 மணிக்கு டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புது. இந்த பிளைட்டோட பயண பாதை எப்படி இருக்குன்னா, பாகிஸ்தான், ரஷ்யா, ஃபின்லாந்து, கனடா போயிட்டு ஃபைனலா யூஎஸ்ல இருக்க நியூயார்க்ல போய் லேண்ட் ஆகுற மாதிரி தான் பிளான். 4 மணிக்கு இந்த பிளைட்டை டேக் ஆஃப் ஆகி கிளம்பும் போது ஃபர்ஸ்ட் 45 நிமிஷத்துக்குள்ள பாகிஸ்தான் ஏர்ஃபேஸ்க்குள்ள போகுது. அப்படி பாகிஸ்தான் மேல இந்த ஏர்கிராஃப்ட் பறந்துட்டு இருக்கும்போது முதன் முறையா இந்த பிளைட்ல ஒரு ஃபெயிலியர் ஏற்படுது. காக்பீட்ல உட்காந்து விமானி இந்த விமானத்தை இயக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற டேஷ்போர்ட்ல திடீர்னு ஒரு அலாரம் சவுண்ட் வருது. அந்த அலார்ம்ல என்ன சொல்லுது அப்படின்னா, சிங்கிள் சோர்ஸ் ஆல்டிமீட்டர் ஃபெயிலியர் ஆச்சுங்கிற மாதிரி சொல்லுது. இந்த ரேடியோ ஆல்டிமீட்டர் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஃபிளைட் எவ்வளவு ஹைட்டா பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஜென்ரலா இந்த ரேடியோ ஆல்டிமீட்டர்ல ஒன்று ரிசீவர் ஒன்று சென்டர் இருக்கும். இது என்ன பண்ணும்னா, ஃப்ளைட் இப்படி பறந்துட்டு இருக்கும்போது கீழே தரைப்பகுதியை நோக்கி சில வேவ்ஸ் அனுப்பும். அந்த வேவ்ஸ் என்ன பண்ணுது, போய் தரைப்பகுதியை ஹிட் பண்ணிட்டு திரும்ப அப்படியே மேலே வரும். அதை ஒரு ரிசீவர் ரிசீவ் பண்ணி இந்த வேவ்ஸ் தரையை போய் தொட்டுட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குங்கிறத கண்டுபிடிச்சு இந்த ஃப்ளைட் ஏர்கிராஃப்ட் எவ்வளவு ஹைட்ல பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும். ஸோ ரேடியோ ஆல்டிமீட்டருங்கிறது ஒரு விமான பயணத்தில் மிக முக்கியமானது.
பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த ரேடியோ ஆல்டிமீட்டரோட சென்டர் ரிசீவர் ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகுது. இப்போ வேற வழியே இல்லை, இந்த பயணத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த நேரத்தில் இந்த ஃப்ளைட் எவ்வளவு ஹைட்ல பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக பேராமெட்ரிக் ஆல்டிமீட்டருங்கிற மாதிரி இன்னொரு டிவைஸும் இருக்கு. அந்த டிவைஸ் கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. பட் அது எப்படி ஃப்ளைட்டோட ஹைட்டை கண்டுபிடிக்கும்னா, சுற்றி இருக்கிற ஏர் ப்ரெஷரை வச்சு இந்த ஏர்கிராஃப்ட் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு ஹைட்ல பறந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும். பட் ரேடியோ ஆல்டிமீட்டருக்கும் இந்த பேராமெட்ரிக் ஆல்டிமீட்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வேவ்ஸ் அனுப்பிச்சு ஹைட்டை கண்டுபிடிக்கிறது அக்யூரேட்டா இருக்கும். பட் இந்த பேராமெட்ரிக் ஆல்டிமீட்டர் ஏர் ப்ரெஷரை வச்சு கண்டுபிடிக்கிறதுனால இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த அக்யூரசியோட லெவல் வந்து ரொம்பவே வித்தியாசப்படும். இப்போ இந்த விமானிக்கு ஒரே குழப்பம் ஆயிடுச்சு. கிளம்புறப்போ அந்த ஏபியுங்கிற ஒரு டிவைஸ் ஃபெயிலியர் ஆச்சு. இப்போ என்னன்னா ரேடியோ ஆல்டிமீட்டரும் ஃபெயிலியர் ஆச்சு. இது ரெண்டு பேர்த்துக்குமே வேற வேறு ஃபங்க்ஷனாலிட்டி, இது ரெண்டுமே ரிலேட்டட் கிடையாது. ரெண்டு சம்பந்தமே இல்லாத ஒரு டிவைஸ் ஃபெயிலியர் ஆக விட்டு அவருக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கோ அப்படின்னு ஒரு குழப்பம் வந்தா கூட வேற வழி இல்லாம இந்த பயணம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அட்லாண்டிக் ஓஷன் மேல இந்த ஃபிளைட் பறந்து போயிட்டு இருக்கு. ஒரு நீண்ட பயணத்துக்கு அப்புறம் வெரி க்ளோஸ், அதாவது நியூயார்க்கு பக்கத்தில் வரும்போது இந்த ஃப்ளைட்டில் இன்னொரு ஃபெயிலியரும் ஏற்படுது. டிராஃபிக் கொலிஷன் அவாய்டன்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிற இன்னொரு டிவைஸும் இதில் ஃபெயிலியர் ஆகுது. இந்த டிகாஸ் என்ன சொல்லும் அப்படின்னா, பக்கத்தில் ஏதாவது ஏர்கிராஃப்ட் பக்கத்தில் வருதோ, சைடில் வருதோ, இல்லை நீங்கள் யார் மேலேயாவது போய் மோதிருவீங்களோ, நீங்கள் பயணம் பண்ணுற பாதையில் இன்னொரு ஏர்கிராஃப்ட் வந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத இந்த டிகாஸ் அப்படிங்கிற சிஸ்டம் தான் சொல்லும். இப்போ இது ஃபெயிலியர் ஆனதுனால நம்மளை சுற்றி என்ன மாதிரி ஏர்கிராஃப்ட் வந்துட்டு இருக்கு, நம்ம பயணம் பண்ணுற பாதையில் ஏதாவது வந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருக்கலாம். பட் அகைன் இந்த டிகாஸ் மட்டுமே இன்னொரு ஃப்ளைட் நம்ம பயண பாதையில் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் கிடையாது. ஈவன் நிறைய ஏர்கிராஃப்ட் கூட இந்த டிகாஸ் இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ இந்த விமானி என்ன திங்க் பண்றாரு, that's okay, இந்த டிகாஸ் ஃபெயிலியர் ஆனால் கூட பரவாயில்ல, நம்ம ஏர் கண்ட்ரோலர் ரூமை கான்டாக்ட் பண்ணி எப்படியாவது இந்த ஏர்கிராஃப்டை லேண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏர்கிராஃப்ட் நியூயார்க் அந்த ஏர்போர்ட்டை நோக்கி வெரி க்ளோஸாக பயணம் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த ஏர்கிராஃப்ட்ல இருக்க 4 விமானிகளும் இதுவரைக்கும் இந்த ஏர்கிராஃப்ட்ல என்ன மாதிரிலாம் ஃபெயிலியர் ஆச்சுங்கிறத அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஏபியூ, அதுக்கப்புறம் ரேடியோ ஆல்டிமீட்டர், அதுக்கப்புறம் இப்போ கடைசியா ஃபெயிலியர் ஆன டிகாஸ் சிஸ்டம். இது மூணுமே வேற வேறு ஃபங்க்ஷனாலிட்டி. சப்போஸ் இந்த ஏர்கிராஃப்ட்ல ஏதாவது ஒரு ஃபெயிலியர் வருது, அது இந்த மூணு சிஸ்டத்தையும் ஃபெயிலியர் ஆக்கியிருக்கு அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்தா அதுதான் கிடையாது. இது மூணுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிவைஸுங்கிறதுனால ஒருவேளை இந்த ஏர்கிராஃப்டுக்குள்ள நம்மளையும் அறியாம நிறைய பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற ஒரு தாட் இந்த விமானிகள் வர ஆரம்பிக்குது. அப்படி இருந்தாலும் இவங்க இப்போ வெரி க்ளோஸாக நியூயார்க் கிட்ட போக விட்டு அங்கே இருக்கிற ஏர் கண்ட்ரோலர் டீமை கான்டாக்ட் பண்ணி, நாங்கள் இந்த ஏர்கிராஃப்ட் இப்போ லேண்ட் பண்ணணும், எங்களுக்கு ஒரு ரன்வே ஐடென்டிஃபை பண்ணி கொடுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த ஏர் கண்ட்ரோலர் ரூம் என்ன சொல்றாங்கன்னா, 4R அப்படிங்கிற ஒரு ரன்வே உங்களுக்காக நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம், அதில் நீங்கள் லேண்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஆக்சுவலாக இங்கே தான் இந்த ஏர்கிராஃப்ட்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஆரம்பிக்குது. ஜென்ரலாக ஒரு ஏர்கிராஃப்ட் லேண்ட் ஆகும்போது ஏர்கிராஃப்டில் இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட் லேண்டிங் சிஸ்டம்னு ஒரு டிவைஸ் இருக்குது. அதுதான் அக்யூரேட்டாக இந்த ரன்வேவை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு விமானிக்கு உதவியாக இருக்கும். இது இன்னுமே உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் லேண்டிங் சிஸ்டம்ங்கிற டிவைஸ் என்ன பண்ணோம், ரன்வேக்கு ஒரு சிக்னல் அனுப்போம். நம்ம இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் இருக்க ஒவ்வொரு ரன்வேலையும் லோக்கலைசர்னு ஒரு டிவைஸ் இருக்கும். அந்த டிவைஸ் என்ன பண்ணோம், ஃப்ளைட்லேருந்து வர ILS அப்படிங்கிற இந்த டிவைஸ்லேருந்து வர சிக்னலை கேப்சர் பண்ணிட்டு திரும்ப அது ஒரு சிக்னல் அனுப்பும். ILSும் அதை ரிசீவ் பண்ணி விமானிகளுக்கு காமிக்கும். இந்த ILS device விமானிகளுக்கு அக்யூரேட்டாக எதை காமிக்கும்னா, because பல அடி தூரத்திலேருந்து ஏர்கிராஃப்ட் கீழே வரும்போது ரன்வே எந்த இடத்துல இருக்கு, எந்த லொக்கேஷனில் இருக்கு, எக்ஸாக்டாக நீங்கள் எங்கே லேண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த ILS அப்படிங்கிற சிஸ்டம் விமானிகளுக்கு கரெக்டாக காமிக்கும். Because சில சமயம் வெதர் ரொம்ப மோசமாக இருக்கலாம், மழை பெய்யும், க்ளவுட் அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த ILSங்கிற டிவைஸை வச்சு அந்த 4Rங்கிற ரன்வேல இருக்கிற லோக்கலைஸ்ங்கிற இன்னொரு டிவைஸோட கம்யூனிகேட் பண்ணும்போது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. அப்போதான் விமானிகள் நோட் பண்றாங்க, இவங்க ஏர்கிராஃப்ட்ல இருக்க ILS அப்படிங்கிற அந்த சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருது. ஸோ இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா இப்போ என்ன ஆகும், அந்த ரன்வேல இருக்க லோக்கலைசரோட சிங்க் பண்ண முடியாது. ஆக்சுவலா ரன்வே எங்க இருக்கு அப்படிங்கிறத இந்த விமானிகளால கண்டுபிடிக்கவே முடியாது. Because இது நம்ம வெறும் கண்ணில் பார்க்குற விஷயம் கிடையாது. அவங்க பல அடி தூரத்துலேருந்து இப்படி பயணம் பண்ணி வரும்போது ரன்வே வியூஸ் கிளியராகவே இருக்காது. இப்போ இவங்களுக்கு வேற வழியே இல்லை, லேண்ட் பண்ண முடியல. உடனே ஏர்கிராஃப்டை இறக்காம திரும்ப அப்படியே ஏர்ஃபேஸுக்கு போயிட்டு இன்னொரு ரவுண்ட் அடிக்க ஆரம்பிக்குது. அப்போ இவங்க என்ன மாதிரி திங்க் பண்றாங்கன்னா, சரி ILS வந்து இப்போ ஃபெயிலியர் ஆச்சு, இப்போ ரன்வேவை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏர்கிராஃப்ட்ல இன்னொரு டெக்னாலஜி இருக்கு, எல்நேவ் விநேவ்ங்கிற மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கு. இது GPS டிவைஸை வச்சு ஒர்க் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள், இதை பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம ஒரு GPS டிவைஸை வச்சு கூகுளில் மேப் போட்டு பார்க்குற மாதிரி தான். எந்த கூகுள் மேப் அது உருப்படியாக அக்யூரேட்டான லொக்கேஷனை காமிச்சிருக்கா, ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்தை தள்ளி போய் காமிக்கும், இல்லை ஒரு 500 மீட்டரில் தள்ளி போய் காமிக்கும். இந்த மாதிரி இந்த எல்நேவ் விநேவ்ங்கிறது என்ன பண்ணோம், அந்த ரன்வேவோட லொக்கேஷனை எக்ஸாக்டாக காமிக்க முடியாது. ILS பக்காவாக காமிக்கும். பட் இந்த எல்நேவ் விநேவ் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 500 மீட்டர் 300 மீட்டர் தள்ளி காமிக்கும். பட் இந்த எல்நேவ் விநேவை வச்சு ஒரு ஏர்கிராஃப்டை லேண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா அப்போ பைலட்டுக்கு என்ன தேவை, அந்த ரன்வேவை அவர் கிளியரா கண்ணால பார்க்கணும். இந்த எல்நேவ் விநேவ்ங்கிற டிவைஸை வச்சு மட்டும் போய் அவரால் ஏர்கிராஃப்டை இறக்க முடியாது, கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சரி ஓகே, இப்போ ILS இல்லை, இந்த எல்நேவ் விநேவை வச்சு அந்த 4Rங்கிற ரன்வேவை அப்ராக்சிமேட்டாக கண்டுபிடிச்சி இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்கிராஃப்ட் இப்படி இறக்க போறாங்க. அங்கே தான் இன்னொரு பிரச்சனை வருது. கிளவுட் சீலிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு. கிளவுட் சீலிங்னா என்னன்னா, கிளவுட் அதாவது மேகங்கள் தரைப்பகுதியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு அர்த்தம். இவங்க லேண்ட் ஆகுறப்போ நியூயார்க் ஏர்போர்ட்ல இந்த கிளவுட் சீலிங் 200 அடி தொலைவில் இருந்திருக்கு. That means தரைப்பகுதியிலிருந்து 200 அடி தொலைவில் ஃபுல்லா மேகங்கள் இருந்திருக்கு. பட் ஆக்சுவலா இந்த மாதிரி போயிங் ஏர்கிராஃப்ட் லேண்ட் ஆகுறதுக்கு கிளவுட் சீலிங் ஹைட் மினிமம் 600 அடியாவது இருக்கணும். That means தரைப்பகுதியிலிருந்து 600 அடி தொலைவில் தான் மேகங்கள் இருக்கணும். இவ்வளவு தூரம் கிளியரன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ரன்வேயை விமானியால் கிளியராக பார்க்க முடியும், இறக்க முடியும். இப்போ 200 அடி தான் இருக்கு. ஏர் கண்ட்ரோலர் என்ன சொல்லிட்டாரு, சார் 200 அடி தான் இருக்கு, எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ட்டாரு.
இப்போ திரும்பவும் இந்த விமானத்தை இவங்களால லேண்ட் பண்ண முடியல. அப்படியே திரும்பவும் ஏர்ஃபேஸுக்கு போயிட்டு இன்னொரு தடவை ரவுண்ட் அடிக்க ஆரம்பிக்குது. இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போ மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஏர்கிராஃப்ட்ல இருக்க ஃபியூவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இவங்க ஏற்கனவே 15 மணி நேரம் நெடுந்தூரம் பயணம் பண்ணி வந்திருக்காங்க. அதுல விமானிகள் மட்டுமல்ல, அந்த க்ரூ மெம்பர்ஸ், பயணிகள் எல்லாருமே டயர்ட் ஆயிட்டாங்க. இப்படி திரும்ப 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 ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தா ஃபியூவல் காலியாயிரும், இந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆகக்கூட சான்ஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப லிமிட்டடான ஒரு சான்ஸ் தான் இருக்கு. ஒரு ரவுண்ட் இல்லை 2 ரவுண்டுக்குள்ள கண்டிப்பா இந்த ஏர்கிராஃப்டை லேண்ட் ஆக்கலனா கண்டிப்பா கிராஷ் ஆயிருங்கிற மாதிரி தெரியுது. இப்போ இந்த விமானி பதட்டப்படாம அந்த ஏர் கண்ட்ரோல் ரூம்கிட்ட கேட்கிறாரு, சரி ஓகே, வேற ரன்வேல கிளவுட் சீலிங் கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி சொல்லுங்கிறாங்க. இந்த நியூயார்க் ஏர்போர்ட்ல இருக்க எல்லா ஹைவேயும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாங்க, எல்லா இடத்துலையும் கிளவுட் சீலிங் 200 அடியில தான் இருக்கு, அதுக்கு உயரமா எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. சரி ஓகே, நியூயார்க்கில் வேற ஏதாவது ஏர்போர்ட் இருந்தால் சொல்லுங்கிறாங்க. பட் எல்லா ஏர்போர்ட்லையும் கிளவுட் சீலிங் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இப்போ இந்த AR India ஏர்கிராஃப்டை நியூயார்க்கில் எங்கேயுமே தரையிறக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. சரி நியூயார்க்கே வேண்டாம்ப்பா, பக்கத்தில் இருக்க பாஸ்டன் வேற ஏதாவது ஊருக்கு போகலாம் பார்த்தா அவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போகிற அளவுக்கு இந்த AR India ஏர்கிராஃப்டில் ஃபியூவல் இல்லை. மேக்சிமம் ஒரு 2 ரவுண்ட் அதுக்குள்ளே தான் இவங்க இந்த ஏர்கிராஃப்டை இறக்கியே ஆகணும். அதனால வேற வழியே இல்லாம இந்த விமானம் நியூயார்க் ஏர்போர்ட்டை சுத்தியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ கடைசியா இந்த ஏர்கிராஃப்ட்ல 7200 கிலோ எரிபொருள் மட்டும்தான் மீதம் இருக்கு. மேக்சிமம் ஒரு ரவுண்ட் இல்ல 1.5 ரவுண்ட் அவ்வளவுதான் முடிஞ்சது. ஸோ இவங்க ஜஸ்ட் அந்த எட்ஜில் இருக்காங்க, உடனே லேண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காங்க. பட் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இந்த விமானம் கிளம்பும் போது அடிஷ்னலாக 800 கிலோ எரிபொருளை அந்த விமானி நிரப்ப சொன்னாரு. இன்கேஸ் அதை அவர் நிரப்பலைனா இந்நேரம் இந்த ஏர்கிராஃப்ட் எப்போயோ வான் பகுதியிலேயே வெடிச்சு சிதறி இருக்கும். ஸோ திரும்ப திரும்ப ரவுண்ட் பண்ணிட்டே இருக்காங்க, ஏர் கண்ட்ரோல் ரூமை கான்டாக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. க்ளவுட் சீலிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா உடனே சொல்லுங்க, எங்களுக்கு டைம் ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கான்வர்சேஷனை நான் கேட்கும் போது அந்த விமானியோட பேச்சில் ஒரு சின்ன பதட்டம் கூட இல்லை, அவ்வளவு தெளிவாக பேசுறாரு. Because நான் எவ்வளவோ இந்த மாதிரி ஃப்ளைட் கிராஷ் ஆகிற முன்னாடி அந்த பிளாக் பாக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் கடைசியாக விமானி இந்த மாதிரி ஏர் கண்ட்ரோல் ரூமில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நான் கேட்டிருக்கேன். நிறைய விமானிகள் பதட்டமாக பேசியிருப்பாங்க. இந்த விமானம் எப்போ வேணாலும் வெடித்து சிதறலாம், இல்லை கீழே விழுந்து நொறுங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது கூட அந்த விமானியோட பேச்சில் ஒரு சின்ன பதட்டம் கூட இல்லை, அவ்வளவு தெளிவா இந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விமானத்தை ஓட்டிட்டு வந்த 4 விமானிகளுமே நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க. இப்போ ஏர்கிராஃப்ட் ஃபைனலா இன்னொரு ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணி வரும்போது ஏர் கண்ட்ரோல் ரூமை கான்டாக்ட் பண்றாங்க. இப்போ க்ளவுட் சீலிங் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கிறாங்க. அப்போ ஏர் கண்ட்ரோல் ரூம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கொஞ்சம் மச் பெட்டர், ஏற்கனவே 200 அடி இருந்தது, இப்போ க்ளவுட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேலே போய் போய் க்ளவுட் சீலிங் இப்போ 400 அடியில் இருக்கு, நீங்க மேபி ட்ரை பண்ணலாங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இவர் என்ன சொல்றாரு, 600 அடி இல்லாம இந்த போயிங் 777 என்னால இறக்கவே முடியாதுங்கிறாரு. பட் இந்த டயத்துல வேற வழியே இல்லை. இன் கேஸ் அந்த ஏர்கிராஃப்ட்ல ஃபியூவல் இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணலாம், இன்னொரு 2 ரவுண்டு அடிச்சுட்டு இந்த க்ளவுட் ஒரு 600 அடியை தாண்டி போற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பட் அது வரைக்கும் அவங்களுக்கு டைம் இல்லை.
இன்கேஸ் இந்த க்ளவுட் சீலிங்க்கும் லேண்டிங்க்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, புரியலன்னா நான் திரும்பவும் ஒருக்க சொல்கிறேன். இந்த ஐஎல்எஸ்ங்கிற ஒரு டிவைஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொன்னேன்ல, இன்கேஸ் அந்த ஐஎல்எஸ்ங்கிற டிவைஸ் ஒர்க் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த க்ளவுட் சீலிங்கை பற்றி அவங்க கவலையே பட வேண்டியதில்லை. ஃபுல் க்ளவுடும் 100 அடியில் க்ளவுடு அந்த ரன்வேயே மறைச்சிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த ஐஎல்எஸ்ங்கிற டிவைஸும் அந்த ரன்வேல இருக்கிற அந்த சிக்னல் ரெண்டுமே சிங்க் ஆகும்போது கரெக்டாக ஏர்கிராஃப்ட் அந்த ரன்வேல போய் லேண்ட் ஆயிரும். ஈவன் விமானிகளுக்கு அந்த ரன்வேயை கண்ணால் பார்க்கணும் கூட அவசியம் இல்லை. பட் பிரச்சனை ஐஎல்எஸ் ஃபெயிலியர் ஆனதுனால தான் விமானி ரன்வேயை நான் கண்ணில் பார்க்காம இறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ ஃபைனலாக இப்போ 400 அடி தான் க்ளவுட் சீலிங் இருக்கு, வேற வழியே இல்லை. இதில் ரிஸ்க் எடுத்து இந்த ஃப்ளைட்டை இவங்க இறக்கி ஆகிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த விமானி ஏர் கண்ட்ரோல் ரூமை காண்டாக்ட் பண்ணி சொல்றாரு, 400 அடி க்ளவுட் சீலிங்கில் நான் இறக்க ட்ரை பண்ண போகிறேன், என்ன வேணாலும் நடக்கலாம், பெரிய ஆக்சிடென்ட் நடக்கலாம், வெடிச்சு சிதறலாம், விமானம் உடஞ்சி ரெண்டாக பிரியலாம், இப்போ ஃபியூவல் வரலாம், நெருப்பு வரலாம், என்ன வேணாலும் வரலாம். ஸோ எனக்கு எமர்ஜென்சி உதவி வேணுங்கிறாரு. உடனே இந்த ஃப்ளைட் லேண்ட் ஆக போகிற அந்த ரன்வேல பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபயர் இன்ஜின், டாக்டர்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய டீம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விமானி கொஞ்சம் கொஞ்சமாக விமானத்தை இறக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அந்த விமானத்தோட ஹைட்டை குறைச்சி விமானத்தோட மூக்கு பகுதியை மெதுவாக இறக்குறாரு. பட் 400 அடியில் தான் க்ளவுட் சீலிங் இருந்தால் கூட அவரால் இன்னுமே ரன்வேயை சரியாக பார்க்க முடியல. இந்த எல்நேவ் விநேவ்ங்கிற டிவைஸ் சொல்ற அப்ராக்சிமேட் ஜிபிஎஸ் லொகேஷனை வச்சுட்டு ரன்வேவை கண்டுபிடிச்சு மெது மெதுவாக இறக்குறாரு. அவருக்கு இருக்கிற ஷார்ட்டான டயத்தில் கிளியரன்ஸ் சரியா இல்லாதனால அவர் அந்த விமானத்தோட மூக்கு பகுதியை சடனாக இப்படி இறக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, அந்த விமானத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட மனநிலையும் இது லேண்ட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது, அடுத்த 5 நிமிஷத்துக்குள்ள நம்ம உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியாது. இப்படியே ஃபிளைட்டு பறந்துட்டு இருக்கு, விமானத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி திடீர்னு இப்படி விமானம் இப்படி இறங்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும், ஜஸ்ட் அன்இமேஜினபிள். அப்போ அந்த மூக்கு பகுதியை இறக்குறாரு பாருங்க, சர்ன்னு வருது விமானம். அவருக்கு இப்போ கூட ரன்வே எங்க இருக்குன்னு சரியா தெரியல. இந்த ஜிபிஎஸ் வச்சு அப்ராக்சிமேட்டா போறாரு. ஃபைனலா 400 அடிக்கு கீழே ஃபிளைட் இறங்குது. இப்போதான் ரன்வே அவரால் கிளியரா பார்க்க முடியுது. 400 அடிக்கு கீழே ஃப்ளைட்டு கீழே இறங்கிருச்சுன்னா அந்த ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய டைம் டியூரேஷன் அவருக்கு ரொம்பவே குறைவாக இருக்கும். அந்த டயத்தை ரொம்ப கிளவராக யூஸ் பண்ணி ரன்வே எப்போ தெரியுதோ அப்போ கரெக்டாக ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணி ஃபுல் கண்ட்ரோலில் எந்த வித அசம்பாவிதம் இல்லாமல், ஒரு உயிர் சேதமும் இல்லாமல், ஃப்ளைட்டுக்கு ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லாமல், ஃப்ளைட்டில் இவ்வளவு ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட பக்காவா நம்ம இந்தியன் விமானி அப்படியே லேண்ட் பண்ணி அந்த விமானத்தில் பயணம் செஞ்ச 357 பேரோட உயிரையும் காப்பாற்றி கொடுத்திருக்காரு. இப்போ ஏர் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சர்வீஸ் தேவைப்படுமா கேட்டதுக்கு, இல்லை தேவையில்லை, நாங்கள் ரொம்ப பாதுகாப்பா இந்த ஃபிளைட்டை தரையிறங்கிட்டோங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த 4 விமானிகளுக்கும் பலவிதமான இடத்துல இருந்து பாராட்டுகள் குவிய ஆரம்பிக்குது. ஏன் அந்த ரன்வேல இருந்தவங்க, அந்த நியூயார்க் ஏர்போர்ட்ல இருந்த எல்லாரும் கண்டினியூஸாக கிளாப் பண்ணி அந்த 4 விமானிகளையும் பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. விமானிகள் அப்படிங்கிறவங்க பக்காவாக ட்ரெயின் பண்ணவங்க. இந்த மாதிரி சூழ்நிலையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களால இந்த பதட்டம் இல்லாமல் ஹேண்டில் பண்ண முடிஞ்சது. பட் அந்த ஃப்ளைட்ல அந்த 342 பயணிகளோட நிலைமையை நினைச்சு பாருங்க. எல்லாருமே ஒரே மாதிரி மனதைரியத்தோட இருக்க மாட்டாங்க. எவ்வளவு பேருக்கு ஆங்ஸைட்டி அட்டாக் வந்திருக்கும். ஈவன் அதுல பயணம் பண்ண ஒரு டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு 4-5 டாக்டர் நாங்கள் பயணம் பண்ணோம், பட் பொதுமக்கள் கிட்ட அந்த பயணிகள் கிட்ட அவ்வளவு ஒரு பதட்டம் தெரியுது. நிறைய பேருக்கு பேனிக் அட்டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. பேனிக் அட்டாக் வரும்போது என்ன தெரியும், ஒரு ஃபீலிங் என்ன மாதிரி இருக்கும்னா, அப்படியே செஸ்ட்ல இதயத்தில் ஃபுல்லாக அப்படியே ஒரு ஐஸ் கட்டியை வச்ச மாதிரி, உடம்பு ஃபுல்லாக ஐஸ் கட்டியை வச்ச மாதிரி இருக்கும். அப்போ என்ன மாதிரி ஒரு உணர்வு வரும்னா, நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரியே ஒரு உணர்வு வந்துடும். அதை நம்ம மனசு முழுவதுமாகவே நம்பிடும். நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு ஒரு ஃபீலிங் வந்துடும். உடம்பு ஃபுல்லாக சில்லுன்னு இருக்கும். ஹார்ட்ல அப்படியே ஒரு 10 கிலோ ஐஸ் கட்டியை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். பயங்கரமான ஒரு ஆங்ஸைட்டி, அப்படியே உங்களுக்கு மூச்சு விட முடியாது, என்ன பண்றதுன்னே தெரியாது. இந்த மாதிரி நிறைய பேர் அந்த பேனிக் அட்டாக்னால அவதிப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த ஏர்கிராஃப்ட்ல இருந்த 4-5 டாக்டர் எல்லாத்துக்கிட்டையும் பேசி அவங்களுக்கு தேவையான முதலுதவியை கொடுத்து எல்லாத்தையும் சமாதானப்படுத்திருக்காங்க. பட் எப்படி இருந்தாலும் இவ்வளவு உயிரையும் காப்பாற்றின முழு பெருமையும் நம்ம இந்திய 4 விமானிகளை மட்டுமே சேரும். இவ்வளவு பிரச்சனைக்கு உள்ளான அந்த AR-INDIA 101 விமானம் 2009ஆம் வருஷம் AR-INDIAவால் வாங்கப்பட்டது. 9 வருஷம் பல கண்ட்ரிகளுக்கு அந்த ஏர்கிராஃப்ட் பறந்து போயிருக்கு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இதுதான் முதல் டைம் இந்த மாதிரி மல்டிபிள் ஃபெயிலியர் அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதோட ரூட் காஸ் என்ன, ஆணி வேர் என்னங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலா நியூயார்க் ஏர்போர்ட்ல இருந்து இந்த ஏர்கிராஃப்டை திரும்ப இந்தியாவுக்கு சர்வீஸ்க்காக எடுத்துட்டு வராங்க. திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இதுல பயணிகள் யாருமே இல்லை, ஒன்லி சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் இந்த ஏர்கிராஃப்டை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இவ்வளவு ஃபெயிலியருக்கும் என்ன காரணமா இருக்கலாங்கிற மாதிரி இந்த இன்ஜினியர் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஏர்கிராஃப்ட்டுக்கும் ஒரு மெயின் கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த மெயின் கம்ப்யூட்டர்ல சில விஷயங்கள் மால் ஃபங்க்ஷன் ஆனால தான் இந்த மாதிரி ரிலவெண்டா இர்ரெலவெண்டா இருக்கிற நிறைய டிவைசஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இதுக்குரிய இன்வெஸ்டிகேஷனை நாங்கள் லான்ச் பண்றோம், பட் இதுக்குரிய ரூட் காஸையும் கண்டுபிடிக்கிறோம், இனிமேல் இந்த மாதிரி நாங்கள் நடக்காம பார்த்துக்கிறோங்கிற மாதிரி இன்ஜினியர் சொல்றாங்க. அப்படி இருந்தா கூட உண்மையிலேயே இந்த ஃபிளைட்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி AR-INDIAல இருந்தோ இல்லை இந்தியன் கவர்மெண்ட் இருந்தோ எந்த அறிக்கையுமே வெளிவரல. இந்த இன்சிடென்ட்டை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட நிறைய சேனலில் சொல்லியிருப்பேன், எனக்கு எப்போவுமே டாக்டர்ஸ் மேலே ஹை ரெஸ்பெக்ட் இருக்குது. Because அவங்க மனுஷனோட உயிரை எல்லாம் காப்பாற்றுறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விமானிகள் மேலே எனக்கு பயங்கர ரெஸ்பெக்ட் இருக்குது. நம்ம என்னதான் ஒரு கார் டிரைவரை நம்பி போனாலும் மற்ற வெஹிக்கிளில் போனால் கூட ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போவோம். பட் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ல உயிர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஏர்கிராஃப்டில் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, நடு வானத்தில் பறந்துட்டு இருக்கும்போது நடக்குது அப்படின்னா உயிர் பிழைக்கிறதுக்குரிய சான்ஸே கிடையாது. ஒரு ஏர்கிராஃப்டில் நம்ம ஏறி உட்காந்துட்டோம்னா நம்மளோட முழு உயிரையும் அதில் பயணம் பண்ணுற எல்லாரோட உயிரையும் அந்த விமானியை நம்பி தான் ஒப்படைக்கிறோம். அப்படிப்பட்ட விமானிகளுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிள் இருந்திருக்கும். பயணிகள் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம இறக்க போகிறோங்கிற பயத்தில் கத்தி கதறாங்க. பட் விமானிகளும் ஒரு மனுஷங்க தான். அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும், உயிர் பயம் இருக்கும், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், குழந்தை இருக்கும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சுச்சுவேஷனை எந்த பதட்டமும் இல்லாமல் எவ்வளவு அழகாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த விமானிகள் மட்டும் பதட்டமாக இருந்தால் கண்டிப்பாக இவ்வளவு சேஃபாக அந்த ஏர்கிராஃப்டை லேண்ட் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பதறாத காரியம் சிதறாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம லைஃப்பில் எவ்வளவு காம்ப்ளிகேட்டட், எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அமைதியாக அது என்ன பிரச்சனைன்னு ஆராய்ஞ்சி அதுக்குரிய சொல்யூஷனை கண்டுபிடிக்காம இப்படி பதட்டமாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதுக்கு சொல்யூஷனே கிடைக்காது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு உயிர்களையும் காப்பாற்றின அந்த 4 விமானிகளையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த இன்சிடென்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.